ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூபில் இணைந்து கொள்ள யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுக்காகவே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு தேவ ஜனங்களும் புரிந்து கொள்ளுகிற போது தேவன் தன் அழைப்புக்கு பாத்திரராக இருந்து அவர் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். வேத வசனம் சொல்லுது, உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் என்னை அழைத்தவர் ஒரு நாளும் மாறிடாத தேவனாய் எங்கள் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்கள் மீது தேவ அழைப்பின் திட்டம் இருக்கலாம், உங்கள் மீது தேவன் அழைப்பின் நோக்கங்கள் இருக்கலாம். அது நிறைவேற்றப்பட வேண்டுமாயிருந்தால் நானும் நீங்களும் கிரயம் செலுத்த வேண்டும், நானும் நீங்களும் தேவனோடு நடக்க வேண்டும். அதனால் தான் பிலிப்பியர்கள் எழுதுகிற போது பிலிப்பியர் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே பவுல் இப்படியா சொன்னார், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன் என்கிறார். அப்ப தேவனுடைய பரம அழைப்பு எங்கள் மேல் இருக்கிறது, உங்கள் மேல் இருக்கிறது. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, கடவுள் எங்களுடைய பரம அழைப்புக்காக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த வேளையிலே நாம் ஊழியக்காரர்களாக இருக்கலாம், நாம் தேவனுடைய பணி செய்கிற தேவ பிள்ளைகளாக இருக்கலாம். இன்றைக்கு அநேகர் இந்த அழைப்பை இழந்து விடுகிறார்கள். இழந்து அந்த அழைப்பை தெரிந்து கொள்ளவோ அதை பிடித்து கொள்ளவோ மிகுந்த பிரயாசப்படுகிறார்கள். அவரால் அதை அடைந்து கொள்ள முடியவில்லை. காரணம், நாம் அழைப்பை இழந்து போனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் மீட்டுக் கொள்வதோ, எந்த ஒரு ஸ்தானத்தை இழந்து போனால் அதை பெற்றுக்கொள்வதோ மிக கடினமான காரியமாய் காணப்படுகிறது. எனவே இந்த நாட்களிலே தேவன் உங்களை ஏதாவது ஒரு ஊழியத்துக்கு அழைத்திருந்தால் அந்த அழைப்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஐந்து விதமான ஊழியங்கள் இருக்கலாம். இந்த ஐந்து விதமான ஊழியங்களிலே கர்த்தர் எதற்காக உங்களை அழைத்து எதற்காக உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரோ அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பொறுமையோடு ஓடுகிற போதுதான் நீங்களும் நானும் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதனால் தான் பவுல் சொல்லுகிறார், அந்த பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி நான் தொடர்கிறேன் என்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதற்காக தொடர்ந்து ஓடுகிறீர்கள்? உங்களுடைய அழைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் அழைப்பின் திட்டத்தை வைத்திருக்கிறார். அழைத்தவர் உண்மையுள்ளவராய், அழைத்தவர் ஆசீர்வதிக்க மேன்மை உள்ளவராய், அழைத்தவர் நம்முடைய வாழ்க்கையில் உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால் அந்த அழைப்பை நோக்கி நாம் கடந்துகிற போது கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு எல்லாரையும் தேவன் அழைத்திருக்கிறார், அநேகரை அழைத்திருக்கிறார், அநேகரை தெரிந்திருக்கிறார், அநேகரை பிரித்தெடுத்திருக்கிறார். இன்னைக்கு நாங்கள் அதை உணர்ந்து கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அநேகர் நாம் ஏசாவை போல தேவன் கொடுத்த புத்திர சுகாரத்தை இழந்தவர்களாய் தவித்துக் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அவன் தன்னுடைய புத்திர சுகாரத்தை அவன் கொஞ்சம் கூழுக்காக அதை விற்று போட்டான். வேதம் சொல்லுது, அவன் அழுது புலம்பியும் அவனால் அதால் அவனால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே நீங்கள் ஊழியக்காரர்களாக இருக்கலாம், நீங்கள் ஊழியக்காரிகளாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த புத்திர சுகாரத்தின் ஆவியுடையவர்களாய் நீங்கள் ஆண்டவர் அழைத்திருந்தால் நீங்கள் அதை இழந்து போனால் திரும்ப பெறுவது மிக கடினமான காரியம். எந்த ஒரு மாம்ச சிந்தனைக்கோ, எந்த ஒரு மாம்சத்தின் எண்ணக்கோ எண்ணத்துக்கோ, எந்த ஒரு மாம்சத்தினுடைய காரியத்துக்கோ நீங்கள் இடம் கொடுக்காதபடி அழைத்த தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாய் என்னை உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கண்டு யாராய் இருந்தாலும் உங்களுடைய அழைப்பை தேவன் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அழைப்பு இருக்கிற மேலே தேவன் திட்டம் இருக்கும். தேவ திட்டம் இருக்கிற மேலே அநேக விதமான போராட்டங்கள் வரலாம், அநேக வேதனைகள் வரலாம், அநேக எதிர்ப்புகள் வரலாம், அநேக தரம் நான் கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருந்து அவர் என்னை உங்களை நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் உங்களுடைய அழைப்பிலே நீங்கள் நிலைத்திருங்கள். அழைப்பை பிடித்துக் கொள்ளுங்கள். அழைப்பை தொடர்ந்து ஓடுங்கள். ஏனால் ஆண்டவர் அழைத்த அழைப்பு எப்படிப்பட்ட அழைப்பு தெரியுமா? பரம அழைப்பின் பந்தய பொருளை நாம் சுதந்திரித்துக் கொள்ளதான் அழைப்பை தேவன் தந்திருக்கிறார். எனவே இந்த பரலோக தேவனுடைய உன்னதமான ஊழியத்தையோ உன்னதமான தரிசனத்தையோ உன்னதமான அழைப்பை நாம் இழந்து விடக்கூடாது. இன்னைக்கு அநேகர் நாம் ஊழியங்களை அற்பமாய் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இது தேவன் எங்களுக்கு கொடுத்த மாபெரும் சலாக்கியம், மாபெரும் மேன்மை, மாபெரும் ஆசீர்வாதம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை அழைத்த அந்த உன்னதமான கனமான ஊழியத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை உண்மையாய் ஒப்புக் கொடுங்கள். போராட்டம் வரலாம், அவமானம் வரலாம், நிந்தனைகள் வரலாம், தோல்வி வரலாம். நீங்களும் நானும் பரம அழைப்பை நோக்கி பார்ப்போமா இருந்தால் அவருடைய அழைப்பை நோக்கி நாம் தொடர்ந்து போக கர்த்தர் எனக்கும் உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். என்ன எந்த ஒரு மாமிச சிந்தனையிலாயோ அல்லது பொறாமையினாலோ எரிச்சலினாலோ அல்லது விதமான கீழ்ப்படியாமையினாலோ உங்களுடைய அழைப்பை இழந்து போகாதீங்க. இழந்து போனால் ஒரு நாளும் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு இடத்தையோ ஒரு இலக்கையோ நாம் இழந்து போனால் அதை மீட்டுக் கொள்வது மிக கடினமாக காரியமாய் மாறும் பிரியமானவர்களே. எனவே ஆண்டவர் அழைத்து இந்த பரம அழைப்பில் நிலைத்திருங்க. என்னதான் நேர்ந்தாலும் அவர் அழைத்தவர்களை நடத்தி செல்ல உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே உங்களுடைய அழைப்பில் தேவ அழைப்பில் நிலைத்திருங்க. அவர் சகலவற்றையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட அநேகர் நாம் ஊழியக்காரர்களாய் இருக்கலாம். இன்னைக்கு அநேக அழைப்பை விட்டு விலகினவர்களாய் இருக்கலாம். இன்னைக்கு அநேகர் அநேக இழப்புகளை நாம் சந்தித்தவர்களாய் இருக்கலாம். நீங்கள் தேவ அழைப்பிலே நிலைத்திருந்து போராடி தேவ சமூகத்தில் காத்திருந்து பாருங்க. அவர் நிச்சயமாய் என்னை உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்ன துன்பங்கள் வரலாம், துயரம் வரலாம், கைவிடப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் நாங்கள் அழைப்பில் நிலைத்திருப்போமாய் இருந்தால், அழைப்பில் உறுதியாய் இருப்போமாய் இருந்தால், அழைப்பை பிடித்துக் கொள்வோமாய் இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து உங்களுடைய அழைப்பை விட்டவர்களாய் இருக்கலாம். சூழ்நிலையை பார்த்து உங்கள் அழைப்பை இழந்தவர்களாய் இருக்கலாம். ஒன்றை மட்டும் நிச்சயித்துக் கொள்ளுங்க, சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, நம்ம அழைத்த தேவனை நோக்கி பாருங்க. அங்கு சீசர்கள் கடைகளில் போகிற போது அவர் சூழ்நிலைகளை பார்த்திருந்தால் எப்பொழுதும் தாண்டி இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தேவனை பார்த்தார்கள். தேவன் அவர்கள் எல்லா சூழ்நிலைகளை மாற்றி எல்லா கொந்தளிப்புகளை அடக்கி அவர் போக வேண்டிய வழியில நடத்தி சேர வேண்டிய இடத்தில் சேர்த்து ஆசீர்வதித்தார். அதே கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கிற என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு எல்லாரும் நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டபடினால் தான் இந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக ஆண்டவரே நான் இலக்கை நோக்கி தொடர்கிறேன் ஓடி பாருங்கள். நிச்சயமாய் வெற்றியை தருவார், நிச்சயமான உயர்வை தருவார், நிச்சயமான செழிப்பை தருவார். என்ன தந்தால், என்ன வந்தாலும், என்ன நடந்தாலும் நாம் இயேசுவை இழந்து போகாதபடி, அழைப்பை இழந்து போகாதபடி பற்றி கொள்ளும் என்றால் கர்த்தர் மேன்மையை கொடுப்பார். எனவே என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நீங்க தந்த அழைப்பை நான் இழந்துடக்கூடாதப்பா, நீங்க தந்த தரிசனத்தை இழந்துவிடக்கூடாதப்பா, நீங்க தந்த ஊழியத்தை இழந்து விடக்கூடாதப்பா, ஏசாவை போல ஆண்டவரை புத்திர சுகாரத்தை இழந்து அவன் அழுது புலம்பியும் கிடைக்காதது போல எனக்கு இந்த கனமான ஊழியத்தை நான் இழந்துடக்கூடாது என்று கர்த்தரோடு நாம் சமூகத்தை நோக்கி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, ஆண்டவரே அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி நாங்கள் தொடருகிறோம். ஆண்டவரே, இந்த அழைப்புக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பலமான இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம். எல்லா பொறாமைகள், எரிச்சல்கள், பொல்லாத ஆவிகள், எல்லா மூர்க்கத்தின் ஆவிகள், கோபத்தை சுவாபத்தை மாற்றுகிற பொல்லாத சத்துருடைய வல்லமைகள் யாவையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். ஆண்டவரே, எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் அழைத்திருக்கிறீர், பிரித்தெடுத்திருக்கிறீர். ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, விசேஷமாய் ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரம அழைப்பின் பந்தய பொருளை இலக்கை நோக்கி ஆண்டவரை தொடர ஒவ்வொரு ஊழிய வாழ்க்கையிலும் ஆண்டவரே சகல தடைகளை உடைத்து அழைக்கின் ஆண்டவர் அழைப்பின் இலக்கை அடைந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். என்னதான் நேர்ந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை விட்டு விலகாதபடி, உம்முடைய ஊழியத்தை விட்டு நாங்கள் பின்வாங்காதபடி உம்முடைய கிருபையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்க தந்து ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அழைப்பை இழந்து போகாதீங்க. அழைப்பை தொடருங்க, பின்தொடருங்க. கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. God bless you.